பண்ணுக்கு வரி இல்லை, ஆனா அதுக்குள்ள கிரீமோ இல்லை ஜாமோ வச்சா 18% GST வரி. இந்த வரி அரசியல்ல ஒரு கலக்கு கலக்குச்சு. ஆனா முளை வரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது பெண்கள் மார்புக்கு வரி, அதோட அளவை பொறுத்து வரியும் கூடும். இது ஹிட்லர், முசோலினி, இடியமின் மாதிரி சர்வாதிகார நாட்டில் போட்டிருப்பாங்கன்னு நம்ம நினைச்சா அப்படி இல்லை. இது இந்தியாவில் இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல போடப்பட்ட ஒரு வரி. இன்னும் தெளிவா அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. சுமார் 100 வருஷத்துக்கு முன்னாடி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட நாங்கிலி கிராமம், இப்ப இருக்கிற கேரளாவோட சேர்த்தலா வட்டம், அங்க இன்னும் ஒரு நாட்டுப்புற பாடல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த பாடலோட நாயகி நாங்கிலி. மார்ப துணி வச்சு மூட தடை, அதை ஏற்க மறுத்த நாயகி நாங்கிலி. உயர் ஜாதிக்காரங்களுக்கு தன்னோட மார்பை காட்ட முடியாதுன்னு கொந்தளிச்சவ நாங்கிலி. அவ ஆடையால தன் மார்பை மறைச்சா. இந்த விஷயம் வரி விதிக்கிற பர்வதியாருங்கிற அரசு ஊழியனோட கவனத்துக்கு போச்சு. இதனால சட்டத்துக்கு எதிராக நடக்கிறது சரியில்லைன்னு நாங்கிலிய எச்சரிக்கையும் செஞ்சாங்க. அதையும் மீறி மார்பை மறைச்சா நாங்கிலி. வரி போடுறவங்களும் வரி வசூலிக்கிறவங்களும் நாங்கிலியோட வீட்டுக்கே போய் மொள வரிய கணக்கிட உன் மார்பை திறந்து காட்டுன்னு நாங்கிலிக்கு உத்தரவு போட்டாங்க. உடனே வீட்டுக்குள்ள போன நாங்கிலி அரிவாள் அப்புறம் ஒரு வாழை இலைய எடுத்துட்டு வந்தா. அந்த வாழை இலைய கொண்டு வந்து அவங்க முன்னாடி தரையில விரிச்சியும் வச்சா, ஒரு விளக்கையும் ஏத்தி வச்சா. ஏதோ சாப்பாடு தான் கொண்டு வந்தாலோன்னு நினைக்க திடீர்னு தன்னோட முளைகளை அறுத்து ரத்தம் சொட்ட சொட்ட வாழை இலையில வச்சா. இதை பார்த்து பயந்த அந்த வரி வசூலிக்க வந்த ஆளுங்க தெரிச்சு ஓடுனாங்க. கொஞ்ச நேரத்துல அவளோட உயிர் பறிப்போச்சு. முளைக்கு வரி கட்டுறதை விட உயிரை விடுறதே மேல்னு நினைச்சு உயிரை விட்டா நாங்கிலி. ஈழவ சமுதாயத்தை சேர்ந்த நாங்கிலியோட மரணம் தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில பெரும் கலவரமா வெடிச்சது. பல கட்டங்களா போராட்டம் நடந்துச்சு. அநாகரிகமான இந்த வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சென்னை மாகாண கவர்னர் பிரிட்டிஷ் அரசுக்கு கடிதம் எழுதினாங்க. அந்த வரிக்கு தடை விதிக்க சொல்லி கேட்டாரு கவர்னர். அதோட தொடர்ச்சியா திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல மொள வரி ரத்து செஞ்சு மார்பை மறைக்க ஆடை அணிய அனுமதியை வழங்கினாங்க. இந்த மார்பக வரிக்கு மலையாள மொழியில முளைக்கர்ணம்னு பெயர். முளைக்கு மட்டுமில்ல, மீச வச்ச வரி, தாடி வைக்க வரி, இப்படி வரிகளை வரி வரியா போட்டு மக்களை கொண்டது திருவிதாங்கூர் சமஸ்தானம். இதை தாங்க முடியாத மக்கள் கூட்டம் கூட்டமா பக்கத்திலேயே இருந்த திருநெல்வேலி பகுதிக்கு இடம்பெயர்ந்தாங்க. கேரள மாநிலத்தோட பெரும் பகுதி தமிழ்நாட்டோட கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களோட சில பகுதிகளை உள்ளடக்குனது தான் இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம். இங்க சமூகத்துல ஒதுக்கி வைக்கப்பட்ட சாணார், அதாவது நாடார், பரவர், ஈழவர், முக்குவர், புலையர் மாதிரி 18 சாதியை சேர்ந்த பெண்கள் மேலாட அணிய முடியாது. அப்படி அணிஞ்சு வந்தா அது ஒரு மாபெரும் குற்ற செயல். இந்த ஜாதி பெண்கள் தங்கள் மேலாடை இல்லாம உயர் சாதி, அதாவது நம்பூதிரி, நாயர் ஆட்களுக்கு மரியாதை செய்யணும். பிறந்த குழந்தையிலிருந்து இறக்கிற வர எல்லா பெண்களும் இந்த 18 ஜாதிகள்ல பிறந்திருந்தா யாருடைய மனைவியோ மகளோ சகோதரியோ தாயாரோ பாட்டியாக இருந்தாலும் மேலாடை இல்லாம தான் இருக்கணும். அங்க பெண்கள் வயசுக்கு வந்ததும் அவங்க முளையோட அளவுக்கு ஏத்த மாதிரி வரி போட அதிகாரிகளே இருந்தாங்க. இந்த அதிர்வு நிறைஞ்ச நிகழ்ச்சிக்கு பின்னாடி நாங்கேலி வாழ்ந்த இடம் முளைச்சி பரம்பு, அதாவது மார்பக பெண் வாழ்ந்த இடம்னே அழைக்கப்பட்டுச்சு. பின்னாடி இந்த போராட்ட வரலாற்றை வரலாற்று சோடுகளிலிருந்தே மறைச்சிட விரும்பினாங்க ஆதிக்க ஜாதி ஆட்கள். அதனால அந்த இடத்தை முளைச்சி பரம்பு, அதுக்கு பதிலா மனோரமா காவலான்னு பெயரை கூட மாத்தினாங்க. 1800வது வருஷங்கள்ல ஆடை அணிகலன் எல்லாம் செல்வ செழிப்போட அடையாளமா உயர் சாதிக்காரங்க தங்களை அழைச்ச அவங்களுக்கு உருத்தானவையா இருந்துச்சு. வறுமையில வாழ்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உயர் ரக உடைகளை அணிய அனுமதி கிடையாது. தாழ்ந்த சாதியினர்னு சொல்லி பிறரால ஒதுக்கப்பட்ட மக்களான சாணார், அப்புறம் ஈழவ சமுதாயத்தை சேர்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உயர் சாதிக்காரங்கன்னு தங்களையே தாங்களே அழைச்சிக்கிடுறவங்க முன்னாடி தங்களோட மார்பை மறைக்க கூட அனுமதி வழங்கப்படலை. இதுதான் கொடுமையிலும் கொடுமையா பார்க்கப்படுது. தாழ்த்தப்பட்ட மக்கள் மேல 110 விதமான வரிகள் விதிக்கப்பட்டு இருந்துச்சு. வறுமையிலும் பசியிலும் பட்டினியிலும் வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு பதிலா அந்த அரசு வரிகளை விதிச்சு கொடுமையை அரங்கேத்துச்சு. அரசாங்கத்தோட ஆணையை மீறி ஆடை அணிஞ்ச பெண்களுக்கு முளைக்கரம்ங்கிற முளை வரி விதிக்கப்பட்டது. இந்த வரியை விதிக்கிற பணியில ஈடுபட்டிருந்த நபர்கள் சம்பந்தப்பட்ட பெண்ணோட மார்பை தொட்டு அளவிட்டு அதுக்கேத்த மாதிரி வரி விதிக்கிற கொடுமை நடந்த காலம் அது. அந்த காலத்துல பிராமணர்கள் முன்பா நாயர் ஜாதி பெண்களும் மார்பை மறைக்க கூடாதுன்னு கட்டுப்பாடு இருந்துச்சு. மீதி நேரத்துல சல்லா துணி, அதாவது முண்டுங்கிற உடை உடுத்தி மார்பை மறைச்சாங்க. இவங்க வரி கட்ட தேவையில்லை. இது மட்டும்தான் இவங்களுக்கு உயர் ஜாதி பெண்ணுங்கிறதால வழங்கப்பட்ட சலுகை. முளை வரி என்பது பெண்களுக்கு எதிரான ஒண்ணுன்னு மட்டும் கடந்து போய்விட முடியாது. அதுக்குள்ள புதஞ்சி கிடந்த சாதியத்தையும் கொஞ்சம் பார்க்கணும். அதாவது உலகம் முழுசும் ஏதாவது ஒரு வகையில மனுஷங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்கு. ஆனா ஜாதி இதுல முழுசும் வேறுபட்டது. இது ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டி, அதாவது படிமுறை ஏற்றத்தாழ்வு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரை இருக்கும் இந்த ஜாதி இந்தியாவை பின்னோக்கி தான் இழுத்துட்டு போகுது. கேரள திருவிதாங்கூர் சமஸ்தானம் இப்படி ஜாதி பிடியில சிக்கி இருக்க காரணம் அங்க இருந்த நாயர்களும் நம்பூதிரி பிராமணர்களும். நாமதாரி, அதாவது விபூதி பட்டை அடிக்காத செம்மண் நாமம் திலகம் இடுபவர்னு அர்த்தம். நம்பிடி 1901வது வருஷம் ஆங்கில மக்கள் தொகை கணக்கெடுப்புல நம்பிடிகள்னு பூணூல் அணிஞ்சவர் அணியாதவர்னு இரு வகைகளா இருந்தாங்க. பூணூல் அணிஞ்சவங்க தங்களை பிராமணர்னு பூசாரிகளா பூஜை மாதிரி காரியங்கள் செய்யறவங்களா இருந்தாங்க. பூணூல் போடாதவங்க சத்திரியர்கள், அதாவது நாயர்கள். இந்த அரச குடும்பங்களோட சிபாரிசு அனுமதியோட நில ஜமீன்தார்களா வாழ்ந்தாங்க. கொச்சிய சுற்றி ஏராளமான சிற்றரச மன்னர்கள் இருந்தாங்க. அவங்க பெருமாள்னு அழைச்சாங்க. இந்த நம்பிடிகள் தான் அரச நிர்வாகத்துல மந்திரிகளா இருப்பாங்க. வரவு செலவு கணக்குகளை இவங்க தான் பார்ப்பாங்க. பின்மண்டை, நடுமண்டை, முன்மண்டை, நாமம், புள்ளி, இதுதான் இவங்களோட அடையாளம். இது மூலமா அவங்களுக்குள்ள வேறுபாடுகளை காமிச்சுக்குவாங்க. தங்களை பரசுராமர் குலம், அதாவது நர்மதா ஆற்றங்கரையிலிருந்து வந்த ஆரியர்கள் குலம்னு பிரிச்சு சொல்லியும் கொள்வாங்க. கொச்சி மலபார் சிற்றரசர்களான நாயர்கள் காலங்கள்ல அரசவைகள்ல நம்பூதிரிகள் மட்டுமே படிச்சவங்க. அரசவையில ஆலோசகர்களா மந்திரிகளாகவும் இருந்தாங்க. இந்த மூளையில இருந்து உதிச்சதுதான் முளை வரி. நாயர் சமூக பெண்கள் மேல முன்குடுமி நம்பூதிரிகள் நடத்தின பாலியல் வன்முறையோட இன்னொரு உதாரணம் தரவாடு இல்லங்கள். திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல வீடுகளை ஜாதிய அடிப்படையா வச்சு தரவாடு, இல்லம், கோவிலகம், கொட்டாரம், மேடைன்னு பல பேர்ல அழைச்சாங்க. தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும் இல்ல, நம்பூதிரிகள் யாரையும் விட்டு வைக்கல. நாயர்களை தரவாடுங்கிற குடும்ப அமைப்பை வச்சு இழிவுபடுத்தி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. நாயர் பெண்களுக்கு திருமணத்தோட ஒரு பெரிய வீடும் பெரிய குடும்பத்துக்கான உணவுக்கான நிலங்களும் கொடுத்தாகணும். அதாவது வரதட்சணை மாதிரி. இந்த வீடுகள் தான் தரவாடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. நம்பூதிரிகளோட வழக்கப்படி மூத்தவனுக்கு மட்டுமே திருமணம் என்பதால மூத்தவன் பல பெண்களை மணந்தான். சொத்துரிமையும் மூத்தவனுக்கு தான் இருந்தது. இந்த நம்பூதிரிகளுக்கு தான் ஊர் முழுசும் தரவாடு இல்லம் கட்டுப்பட்டுச்சு. சொத்துக்கள் அந்த தரவாடு இல்ல தலைவிக்கு சொந்தமா இருந்துச்சு. இந்த கொடூரத்தை அனுபவிச்சவங்க நாயர்கள். யார் கல்யாணம் செய்தாலும் முதல் இரவுல கண்ணி கழிக்கப்படுவது நம்பூதிரியால தான். இதுல மன்னர் குடும்பமும் விதிவிலக்கல்ல. கேரள தரவாடு குடும்ப அமைப்பு படை வீரர்களும் பார்ப்பனரும் குடும்ப பற்றி இல்லாம அரச பக்தியோட வாழணும்னு ஒரு புரட்டு கருத்துல உருவாக்கப்பட்டது. அதாவது குடும்ப இச்சைக்கு உள்ள மாட்டிக்கிட்டா போர் வரும்போது போருக்கு போக ஆள் வேணும்னு அதுக்காக உருவானது தான் இந்த தரவாடு கான்செப்ட். அதுபடி பார்ப்பன நம்பூதிரிகள்ல முதல் மகன் மட்டுமே நம்பூதிரி இன பெண்களை மணக்கணும். மற்ற நம்பூதிரி ஆண்கள் திருமணம் செய்யக்கூடாது. போர் வீரர்களான நாயர்கள் கல்யாணம் பண்ணும்போது அவங்க மணக்க இருக்கிற பெண்ணை திருமணம் ஆகாத நம்பூதிரிகளுக்கு முதல்ல மணம் முடிச்சு பின்னாடி தான் அவங்க மணந்து எல்லாரும் சேர்ந்து குடும்பம் நடத்தணும். நாயர் குடும்பத்துல பிறந்த எந்த குழந்தைக்கும் உண்மையான அப்பா யாருன்னு யாருக்கும் தெரியாது. இதனால எந்த ஆணுக்கும் குடும்பத்தோட பெரிய பச்சை இருக்காதுங்கிற கருத்தை சொல்லி இந்த தரவாடு அமைப்பு இருந்தது. இதுல ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க யாருன்னா நம்பூதிரி இனப்பெண்கள் தான். இவங்க தான் அந்தர்ஜனம் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அதாவது அந்தர்னா உள்ளே, ஜனம்னா மக்கள். அதாவது இவங்க உள்ளே வாழ்ற மக்கள்னு அழைக்கப்பட்டாங்க. ஒரு புறம் நாயர் இன பெண்களும் ஒவ்வொருத்தரும் நம்பூதிரி கணவர்கள், நாயர் கணவர்னு குறைஞ்சது 6 முதல் 18 வரை ஆண்களோட குடும்பம் நடத்துற இழிவான நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. நம்பூதிரிகள்ல முதல் மகன் மட்டும்தான் திருமணம் செஞ்சுக்கலாம். நம்பூதிரி பெண்கள் நம்பூதிரிகளையே திருமணம் செய்யணும். இந்த கட்டுப்பாட்டால இயற்கை சமநிலை இல்லாத சூழல் உருவாச்சு. இதனால பல அந்தர்ஜனங்கள் 8ல இருந்து 10 வயசுல 65 வயசு நிரம்பின நம்பூதிரிகளை மணக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டாங்க. இவங்க திருமணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பேருக்கு ஏத்த மாதிரி உள்ளேயே, அதாவது அந்தர்லேயே வாழணும், வெளியே வரக்கூடாது, தங்க நகைகள் அணியக்கூடாது, வெள்ளை நிற ஆடைகளை மட்டுமே அணியணும், தலைமுடிய பின்னிக்க கூடாது, கிட்டத்தட்ட ஒரு துறவு வாழ்க்கையை வாழணும். கோயிலுக்கு போகிறப்போ முன்னாடி ஒரு நாய பெண் அந்தர்ஜன வாராங்க அந்தர்ஜன வாராங்கன்னு கத்திக்கிட்டே போகணும். பின்னாடி தாளம் குடை பிடிச்சி முகம் தெரியாம மறைஞ்சு போகணும். இந்த கொடுமையை தாங்க முடியாத அந்தர்ஜனங்கள் ரகசியமா நாயர் அப்புறம் பிற ஜாதி ஆண்களோட வரைமுறை இல்லாத உடலுறவு வைக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஒருவேளை பிடிபட்டா மிக கொடுமை. ஒரு நம்பூதிரிக்கு தன் அந்தர்ஜனங்கள்ல யார் மேலேயாவது இது மாதிரி சந்தேகம் வந்தா ஸ்மார்த்த விசாரங்கிற பெயர்ல 6 நிலைகள்ல விசாரணை நடக்கும். அதுல முதல் நிலை தாசி விசாரம், வேலைக்காரிய விசாரிக்கிறது. இங்க சந்தேகம் உறுதிப்பட்டா ரெண்டாவது நிலை ஐந்தாம் புறையின் அக்கல்ங்கிற பேர்ல மனையின் பின்புறத்துல உள்ள தனி அறையில அவளை அடைச்சி வச்சு விசாரிப்பாங்க. மூணாவது நிலை தான் ஸ்மார்த்தன விசாரம். இப்போ நம்பூதிரி அரசங்கிட்ட போய் முறையிடுவான். அரசன் 4 விசாரணை அதிகாரிகளை, ஒரு பார்ப்பனன், ஒரு ஸ்மார்த்தன், அதாவது நீதிபதி, இவங்களை விசாரணைக்கு வீட்டுக்கு அனுப்பி வைப்பான். நம்பூதிரி மனைவி தப்பு செஞ்சாலும் கோர்ட்டு தான் அவன் வீட்டுக்கு போகணும், அவன் கோர்ட்டுக்கு போக மாட்டான். இந்த மூணாம் நிலையில விசாரணை பல நாட்களுக்கு நடக்கும். இங்க அந்தர்ஜன பெண்ணுக்கு உண்மையை ஒப்புக்கொள்ள செய்ய பல விதமான சித்திரவதைகள் நடக்கும். பிற பெண்களை விட்டு அடிக்க வைக்கிறது, அவங்கள பாம்புகள், தேள், எலிகள் நிறைஞ்ச அறையில அடைச்சி வைப்பது, கோரைப்பாயில சுத்தி கட்டி மாடிப்படிகள்ல உருட்டி விடுவது மாதிரி தண்டனைகளை கொடுப்பாங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த சித்திரவதைகளை செய்யறது எல்லாம் அந்த அந்தர்ஜன பெண்களோட உறவுக்காரங்க தான். இந்த மூணாம் நிலை விசாரணை கொடுமைகளை தாங்க முடியாம அந்த பெண் தன் குற்றத்தை ஒத்துக்கொண்டா. அதுக்கு பின்னாடி அவ தன் அந்தர்ஜனங்கிற தகுதியை இழந்து அவள் சாதனம், அதாவது உயிரற்ற பொருள்னு அழைப்பாங்க. இப்படி சாதனமா மாறிய அந்த பெண் ஜாரான்களோட, அதாவது அவளோட உறவு கொண்ட ஆண்கள் பெயர்களை அங்க அடையாளத்தோட சொல்லணும். உடலுறவு நேரத்துல பார்த்த வெளியே தெரியாத பகுதிகளோட அடையாளத்தை, அதாவது ஆண் உறுப்போட நீளம் அகலம் பருமன் பத்தின விஷயத்தை சொல்லணும். இனி நான்காம் நிலை, இத சொரூபம் சொல்லல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில சாதனம் பெயர் சொல்லிய ஜாரான்களை கண்டுபிடிச்சு மன்னர்கிட்ட அழைச்சிட்டு போவாங்க. ஜாரான் குற்றத்தை ஒப்புக்கொள்ளலைன்னா இப்போ குமரி மாவட்டம், அப்போ குமரி மாவட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட ஒரு பகுதியாக இருந்துச்சு. அங்க இருக்கிற சுசீந்திரம் கோயில்ல சத்திய பரீட்சையில ஈடுபடணும். அதாவது கோயில்ல நான் ஒன்னும் செய்யலைன்னு சத்தியம் செய்யணும். ஆனா உடலோட அந்தரங்க பகுதிகளில் உள்ள அடையாளம் சொல்லப்படுவதால இதை மறுப்பது ரொம்ப கடினம். அடுத்து அஞ்சாவது நிலை, இதை தேக விசேதம்னு சொல்லுவாங்க. இதுல சாதனமும் குற்றத்தை ஒத்துக்கிட்ட ஜாரனும் ஒரு பெரிய பூஜை நடத்தி வீட்டை விட்டு ஊரை விட்டு துரத்தப்படுவாங்க. கடைசி ஆறாம் நிலை சுத்த போஜனம்னு சொல்லுவாங்க. விசாரணைக்கு வந்த அதிகாரிகளுக்கு அந்த மனைவியோட நம்பூதிரி வைக்கிற விருந்து தான் அது. கேரளாவில் 1918 நடந்த ஸ்மார்த்த விசாரணை வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட கடைசி விசாரணை. அந்த பெண்ணோட பெயர் குறியேட்டத்து தாத்திரி அந்தர்ஜனம். இந்த பார்ப்பன நம்பூதிரி பெண் மொத்தத்துல 65 ஜாரன்கள் கிட்ட தொடர்பு வச்சிருந்ததா ஒப்புக்கிட்டா. அதோட அந்த அத்தனை பேரோட அங்க அடையாளம் அந்தரங்க உறுப்போட நீள அகலம் வர சரியா சொன்னாலாம். இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த விசாரணைய முழுசும் முடிக்காம நம்பூதிரிகள் பாதியிலேயே நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி கேரளாவில் ஸ்மார்த்த விசாரணையே செய்யறதில்லை. ஏன்னா அந்த 65வது ஜாரனோட அங்க அடையாளங்கள் அரசனோட அங்க அடையாளத்தோட ஒத்து போச்சு. பல கட்டங்களா இந்த ஜாதிய குடிமைகளை எதிர்த்து மேலாட உடுத்த உரிமை கேட்டு தோல் சீலை போராட்டம் நடந்துச்சு. அந்த உரிமையை நிலைநாட்ட பாடுபட்டாங்க அந்த ஜனங்கள். ஒரு நம்பூதிரி பிராமணனுக்கு பக்கத்துல நாடாளுகிற சத்திரியர்கள் போகலாம், ஆனா தொடக்கூடாது. ஒரு நம்பூதிரி கிட்ட இருந்து நாயர் 2 அடி தொலைவிலும், நாடார் 12 அடி தொலைவிலும், ஒரு செருமார் 30 அடி தொலைவிலும், ஒரு பறையர் அல்லது புலையர் 72 அடி தொலைவிலும் நிற்கணும். இது தவிர விலையுயர்ந்த ஆபரணங்கள் அணியக்கூடாது, குடை பிடிக்கக்கூடாது, காலணி அணியக்கூடாது, ஓடு வேய்ந்த வீடுகளில் வசிக்கக்கூடாது, பால் கொடுக்கிற பசுகளை வளர்க்கக்கூடாது, வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது, திருமண பந்தல்கள் அலங்காரம் பண்ணக்கூடாது, பெண்கள் தண்ணி குடத்தை இடையில வச்சு சுமந்து செல்லக்கூடாது, குடத்தை தலையில வச்சு தான் சுமந்து போகணும். இப்படி பல கூடாது. தொட்டா மட்டுமில்ல, பார்த்தாலே தீட்டு அப்படின்னு நிறைஞ்சிருந்தது திருவிதாங்கூர் சமஸ்தானம். மனுநீதி சோழன் கதையை கேட்டிருப்போம். மாட்டுக்காக தன் மகனை பலி கொடுத்த மன்னன். ஆனா அதே மன்னன் ஒரு நாய் இல்ல ஒரு மனுஷனுக்காக இதே நீதியை நிலைநாட்டுவானாங்கிறது சந்தேகம்தான். மனு தர்ம அடிப்படையில ஒரு ஆட்சி இருந்தா எப்படி இருக்குங்கிறதுக்கு சாட்சியா இருந்தது இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இந்த காணொலியை லைக் செய்யுங்கள், இதற்கு ஆதரவு அளியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.